நினைத்தவை நினைத்தவை அருட்பெருஞ்சோதி நினைத்தாங்கு எய்து அருட்பெருஞ்சோதி அனைத்தையும் தரும் ஓர் அருட்பெருஞ்சோதி அரும் பெறல் மணியே அருட்பெருஞ்சோதி விண் பதம் அனைத்தும் அருட்பெருஞ்சோதி மேற்பதம் முழுவதும் அருட்பெருஞ்சோதி கண் பெற நடத்தும் அருட்பெருஞ்சோதி ககனமா மணியே ஜோதி பார் அனைத்தும் அருட்பெருஞ்சோதி பகரடி முழுவதும் அருட்பெருஞ்சோதி ஷார்புற நடத்தும் அருட்பெருஞ்சோதி சர ஒளி மணியே அருட்பெருஞ்சோதி அண்ட கோடிகள் எல்லாம் அருட்பெருஞ்சோதி அரை கணத்து ஏகி அருட்பெருஞ்சோதி கண்டு கொண்டிட அருட் பெருஞ்சோதி ஊழி காலை நீரை மணியே அருட்பெருஞ்சோதி